கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மத்தேயு 10:38. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மார்க் 8:34 வாசிக்கிறோம். ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுவது என்பது நம்முடைய விருப்பத்தின்படி நாம் வாழாமல் இயேசு கிறிஸ்துனுடைய விருப்பத்தின்படி நாம் வாழ வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன் நமக்காக வாழ்ந்தோம். நம்முடைய மனது விரும்பினதை செய்தோம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின் அவருக்காக நாம் வாழ வேண்டும். கலாத்தியர் 6:14 வாசிக்கிறோம். அவராலே உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் கிறிஸ்துவினுடையவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் நாம் அறைந்திருக்கிறோம் என்று கலாத்தியர் 5:24 வாசிக்கிறோம். நம்முடைய பாவ சுபாவம் சிலுவையில் அறையப்பட வேண்டும். ரோமர் 6:6 வாசிக்கிறோம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் பாவத்திற்கு மரிக்கும் போதுதான் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற முடியும். லூக்கா 9:23 வாசிக்கிறோம். ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நான் அனுதினமும் சாகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். அனுதினமும் நம்முடைய பழைய பாவ சுபாவத்தை சிலுவையில் அறைய வேண்டும். அனுதினமும் பாவத்திற்கு நாம் மரித்து இயேசுவுக்காக பிழைத்திருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவுடனே கூட உலகத்தின் வழிபாடுகளுக்கு மரித்திருக்கிறோம். மீண்டும் அதற்கு நாம் பிழைக்கக்கூடாது. உலக வழிபாடுகளை விட்டு நாம் விலக வேண்டும். மனிதரின் பாரம்பரியங்களுக்கும் சடங்குகளுக்கும் நாம் விலகி இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். நாம் பாவத்திற்கு சாகாவிட்டால் நாம் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற முடியாது. அவருக்கு பாத்திரராய் இருக்க முடியாது. நாம் அவருக்கு பாத்திரராக இருக்க நாம் பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கலாகவும் எண்ணிக்கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நம்மை பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் தேவனுக்கு ஒப்பு கொடுப்பதன் மூலம் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுகிறோம். மத்தேயு 10:38 வாசிக்கிறோம். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.